trump போட்டு தந்த ஆபத்தான ரூட் இந்தியாவுக்கு நெருக்கடி தர ஐரோப்பியாவும் முடிவு ஒன்று கூடிட்டாங்க என்றும் சொல்லப்படுகிறது. அமெரிக்காவை தொடர்ந்து தற்பொழுது ஐரோப்பியாவும் இந்தியாவின் வரி கொள்கையை விமர்சனம் செய்ய தொடங்கியுள்ளது. இந்தியாவுடனான சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தின் FTA பேச்சுவார்த்தைகளின் ஒரு பகுதியாக விஸ்கி, ஒயின் மற்றும் கார்கள் போன்ற முக்கிய ஏற்றுமதிகள் மீதான வரியை குறைக்க ஐரோப்பியா ஒன்றியம் வலியுறுத்தியும் உள்ளது. இந்த நிலையில் india மற்றும் தாய்லாந்து ஆகிய இரண்டு நாடுகளும் அமெரிக்கா மீது அதிக வரிகளை விதிக்கின்றன. 10-25% வரை பல பொருட்கள் மீது இரண்டு நாடுகளும் அமெரிக்கா மீது விதிக்கின்றன. இப்போது பரஸ்பர விதிகள் காரணமாக இதே அளவிலான விதிகளை india தாய்லாந்து மீது அமெரிக்கா விதிக்கும். இப்போது 10% கீழ்தான் india தாய்லாந்து பொருட்கள் மீது அமெரிக்கா விதிக்கிறது. அமெரிக்கா இறக்குமதிகளுக்கு india விதிக்கும் சராசரி விகிதம் இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா விதிக்கும் வரியை விட 10% புள்ளிகளுக்கும் அதிகமாகும். மேலும் அமெரிக்க அதிபர் trump விடுத்துள்ள எச்சரிக்கையில், நாங்கள் விரைவில் பரஸ்பர கட்டணங்களை அறிவிப்போம். ஏனென்றால் அவர்கள் எங்களிடம் கட்டணம் வசூலிக்கிறார்கள், நாங்கள் அவர்களிடம் கட்டணம் வசூலிக்கிறோம், அவ்வளவுதான். விஷயம் மிகவும் எளிமையானது. india அல்லது சீனா அல்லது வேறு எந்த நாடாக இருந்தாலும் சரி, நாடு எதுவாக இருந்தாலும் சரி, அவர்கள் என்ன கட்டணம் வசூலித்தாலும் நாங்கள் நியாயமாக இருக்க விரும்புகிறோம். நாங்களும் அதே கட்டணம் வசூலிப்போம். அவர்கள் எங்களிடம் கட்டணம் வசூலிக்கிறார்கள், நாங்கள் அவர்களிடம் கட்டணம் வசூலிக்கிறோம், அவ்வளவுதான் என்று அமெரிக்க அதிபர் trump தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் trump தொடங்கியுள்ள வர்த்தக போர் காரணமாக இந்தியாவின் ஏற்றுமதியில் வருடத்திற்கு சுமார் 7 பில்லியன் இழப்பு ஏற்படும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்திய மதிப்பில் 60,000 கோடி ரூபாய் அளவிற்கு வருடா வருடம் இந்தியாவிற்கு இழப்பு ஏற்படும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபரின் வர்த்தக போர் காரணமாக மிகவும் பாதிக்கப்படக்கூடியவை ரசாயனங்கள் துறை, உலோகப் பொருட்கள் துறை மற்றும் நகைகள் துறை, மேலும் ஆட்டோமொபைல்கள் துறை மற்றும் மருந்துகள் மற்றும் உணவுப் பொருட்கள் துறை ஆகியவை பாதிக்கப்படும் என்று ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முக்கியமாக ரசாயனங்கள், உலோகப் பொருட்கள் ஏற்றுமதி கடுமையாக பாதிக்கப்படும். இந்தியாவிலிருந்து செய்யப்படும் ஆட்டோமொபைல் ஏற்றுமதி கடுமையாக பாதிக்கப்படும். இந்த ஏற்றுமதி 15% வரை பாதிக்கும் மற்றும் அப்படி மருந்து ஏற்றுமதி 30% வரை குறையும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவை தொடர்ந்து தற்பொழுது ஐரோப்பியாவும் இந்தியாவின் வரி கொள்கையை விமர்சனம் செய்ய தொடங்கியுள்ளது. இந்தியாவுடனான சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தின் FTA பேச்சுவார்த்தைகளின் ஒரு பகுதியாக விஸ்கி, ஒயின் மற்றும் கார்கள் போன்ற முக்கிய ஏற்றுமதிகள் மீதான வரியை குறைக்க ஐரோப்பிய ஒன்றியம் வலியுறுத்தியுள்ளது. ஏற்கனவே 9 சுற்று விவாதங்கள் முடிவடைந்துள்ள நிலையில் இந்தியாவிற்கு ஐரோப்பியா இந்த நெருக்கடியை தந்துள்ளது. இந்தியாவின் பொருட்களுக்கு நாங்கள் விதிக்கும் வரியை விட எங்களுடைய பொருட்களுக்கு india விதிக்கும் வரி அதிகம் உள்ளது. முக்கியமாக விஸ்கி, ஒயின், கார்கள் மற்றும் பிற முக்கிய பொருட்கள் மீதான சுங்க வரிகளை india அதிகம் விதிக்கிறது. இதை india குறைக்க வேண்டும் என்று ஐரோப்பியா நெருக்கடியும் தந்துள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.